அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்களும், அவிட்டம் 1, 2 பாதங்களும் இந்த மகர ராசியில் அடங்கும். இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தில் எந்த மாதிரியான சாதகமான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. எதிரிக்கு கூட தன்னுடைய மனதில் கொஞ்சம் இடம் கொடுத்து வைத்திருப்பாங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா நிறைய மகர ராசி அன்பர்களை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவங்க இந்த மாதிரி உதவும் குணம் உடையவங்களா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகமடைந்திருக்கிறார். கலஸ்தர ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாய் வக்கரகமடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் புதனும், அயனசயன போகஸ்தானத்தில் சூரிய பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதனால் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ரொம்ப பலமாக இருக்கிறார். பல வகையில் எதிர்பார்த்த உதவிகள் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த மனவேதனை, சோதனை இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். திடீர்னு ஒரு சில செலவுகள்லாம் வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், செலவு அதிகமாகிறதுனால கரெக்டாக நம்மளால் அது இது பண்ண முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. முக்கியமாக இந்த ராசி அன்பர்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது.
அரசாங்க காரியத்தில் கூட சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த மாதத்தில் அமையும். தொழிலில் உத்தியோகத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். பணியாளர்கள் மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பதில் இந்த மாதத்தில் கிடைக்கும். அனுபவபூர்வமான அறிவு இந்த டைமு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதில் பணியை முடித்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருக்குது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கான வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு குறை சொல்கிற மாதிரி இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைஞ்சிரும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளோ வாக்குவாதங்களோ அல்லது குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது நீ இதை தப்பு செய்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் ஒரு இடத்துல சொல்லி காட்டிடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதனால் நன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்து உங்களுடைய தேவையை கரெக்டான டைமில் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. குழந்தைகளுடைய தேவையும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு பணியும் நீங்கள் செய்கிறதுனால நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புத்திசாதுர்த்தியம் சிறப்பாக இருக்குது. இந்த டைமு ஒவ்வொரு விஷயமே ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு நினச்ச ஒரு வேலையை கூட டக்குன்னு அதை முடிச்சிடுவீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேலைக்கு செல்லும் பெண்களாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுடைய நம்பிக்கையை இந்த டைமு நீங்கள் சம்பாதிப்பீங்க. எப்பவுமே உங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே முழுமையாக உங்களை நம்புவாங்க. ஏன்னா நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்களாக தான் இந்த மகர ராசி அன்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், உங்களுடைய பணிபுரியிற சக ஊழியர்களாக இருக்கட்டும், எப்பவுமே அவங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் எப்பவுமே உங்களுடைய கைக்குள்ளே பொதுவாகவே வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இவங்கக்கிட்ட இந்த வேலையை கொடுத்தா கரெக்டாக செய்து முடிச்சிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இந்த டைமும் உருவாக்குவீங்க. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு திடீர்னு சின்ன சின்ன கோபங்கள் வரலாம். நிதானமாக இருக்கிறது நல்லது. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் வெல்லும் அப்படின்னே சொல்லலாம். புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செயல்படுறதுனால வருகின்ற 30 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனுக்குடன் முடிவு எடுக்கிறதுனால நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த டைம் எதிர்பார்க்கலாம். தெளிவான சிந்தனை இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே முன் ஆலோசனை இல்லாமல் செயல்படாதீங்க. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. உங்களுடைய செயலை கண்டு அச்சப்படுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சாற்றல் இந்த டைமு சிறப்பாக இருக்குது. ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கிய நபர்களுடைய அந்தஸ்து கொஞ்சம் உயரக்கூடிய யோகமெல்லாம் இந்த டைமு அமையும். உங்களுடைய கௌரவத்திற்கு தடையாக இருந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். புதிய தொடர்பு உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய நண்பர்கள் மூலியமாகவும் நிறைய நன்மைகளை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட ஒரு சில விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய திறமை வெளிப்படும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டில் ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. விளையாட்டுலலாம் நல்ல சாதனை செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஆசிரியருக்கும் உங்களுக்கும் கூட ஒரு நல்ல உறவு இருக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். நிலுவையில் இருக்கிற தொகையெல்லாம் வசூலித்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வேலையில் சின்ன சின்ன மாற்றம் வரும். கணவன் மனைவி இடையே இது நாள் வரைக்கும் இருந்த அந்த சின்ன சின்ன பிணக்கு எல்லாமே சரியாகி ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க மத்தியில் கூட உங்களுக்குன்னு தனி ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய தெளிவான சிந்தனை இந்த டைமு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலியமாக ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். பிள்ளைகளுடைய நலனில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை காட்டுறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசியே சமாளிக்கக்கூடிய ஒரு சாதுர்த்தியம் படைத்தவங்க அப்படின்னு இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களை சொல்லலாம். முடிவெடுக்க முடியாத சில டைம்லாம் தடுமாறுவீங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இழுப்பறியாக இருந்த ஒரு காரியத்தை கூட இந்த டைமு நீங்கள் எடுத்து செயல்படுத்துறதுனால நல்ல ஒரு திருப்பு முனை ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மாணவர்களை பொறுத்த வரையிலும் தேர்வு பற்றி ஒரு பயம் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த பயம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கல்வியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். கல்வியெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டு கிடைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களுமே எல்லா காரியமுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் உங்களுக்கு கரெக்டான டைமில் உதவி செய்வாங்க. வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் அலைச்சலாக இருந்தாலும் கூட ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு. செய்கிற தொழிலில் கூட ஒரு நிம்மதி இருக்கும். அதிக நன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை சேவிச்சிட்டு வாங்க. அதே மாதிரி நிரஞ்சன தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இது ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் 17, 18, 19 சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல் தொடர்ந்து.